நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்து கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் 15 முதல் 21ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாமா? வாங்க. இப்போது நாம் துலா ராசியை பார்க்க போகிறோம். துலா ராசி காலபுருஷ தத்துவப்படி 7வது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். குரு பார்வையில் இருக்கிறார். சூப்பருங்க. இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அமக்கலமான ஒரு வாரம். உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் வேலையை பற்றி தான் இருக்கும், உத்தியோகத்தை பற்றி தான் இருக்கும், தொழிலை பற்றி தான் இருக்கும். சிறப்பாக ரொம்பவும் இது முனைப்போடு செயல்பட்டு நல்ல சக்ஸஸை பெறுவீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. கேது ராசியில் இருந்து சனி பார்வையில் இருக்கிறார். ஒரு 50 வயசுக்கு மேலே உள்ள அன்பர்களுக்கு ஆன்மீகம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பார்க்கும் பொழுது இந்த ராசி அன்பர்கள் ஒரு கேது ஞானகாரகன் இல்லையா, எதையும் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள், வெற்றி வாகை சூடுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். 2ஆம் இடத்தை தனகாரகன் பார்க்கிறார், தனஸ்தானாதிபதியும் பார்க்கிறார். அப்போ பண வரவு அதிகரிக்கும், பொருள் வரவு அதிகரிக்கும், குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் நிச்சயமாக ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் சென்று விட்டு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். 3ஆம் இடத்து அதிபதி 6ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறார். கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்குறவங்க ரொம்ப சிறப்பாக வேலை பார்ப்பாங்க. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள், நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேருக்கும் வாய்ப்புகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் பெற்று சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த துளாராசிக்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெற்று வக்ரகதியில் இருப்பதால் கொஞ்சம் யோக பாக்கியங்கள் குறைவான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம்.
தாய்க்கு தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படும். மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். பாதியில் நின்று போய் மன உளைச்சலை ஏற்படுத்தும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் வர காரணம் இருக்கிறது. அதே நேரத்தில் ஆறில் குரு ஊரில் பகை என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். மற்றபடி உங்களுக்கு கடன் சுமை படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிக்கங்க. வீட்டு சுப செலவுக்கு உதவும். 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு சிலருக்கு ராகு பகவான் ஏற்படுத்தி தருவார். குடும்பத்தை பிரிப்பார். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க, அனுசரித்து போங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ராகு அமர்ந்த வீடு செவ்வாய் வீடு, அதனால் பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக அமைகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். 7ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் 8ஆம் இடத்துக்கு சென்று விட்டார். இருந்த போதிலும் வாழ்க்கை துணை உங்களுக்கு 7ஆம் இடத்து அதிபதி 7க்கு 2ஆம் இடமான 8க்கு சென்றதால் வாழ்க்கை துணையால் பணவரவு, பொருள்வரவு, ஆதாயம், அவங்களால ஒரு நன்மை நடக்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி 9ஆம் இடத்து அதிபதி புதன் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு வேலைவாய்ப்பு கிடைக்கும். அவங்க நல்லா வேலை பார்க்குறாங்கன்னு ரெகக்னேஷனும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மைத்துனர் தாய்மாமன் மூலமாக உங்களுக்கு நல்லது நடக்கும் அல்லது ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. ராசிநாதன் 10ஆம் இடத்துல இருக்கிறார். சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள் உள்பட அத்துணை பேருக்கும் இந்த வாரம் ஒரு அற்புதமான ஒரு வாரம். வேலை வாய்ப்புகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பெறுவீர்கள். சொந்த தொழில் பண்ணுறவங்க, அரசு உத்தியோகம், தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க அத்துணை பேருக்கும் ரொம்ப ஒரு பின் பாயிண்ட் பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். அரசாங்க அதாவது அதே நேரத்தில் உங்களுக்கு தந்தையால் அனுகூலமான ஒரு காலகட்டம் என்று கூட சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 11ல் புதன் இருக்கிறார். பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. 12ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அயன சயன போகம் திருப்திகரமாக இருக்கிறது. செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி உங்களுக்கு 19, 20, 21 சந்திராஷ்டம தினம் வர இருப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை.
Sri Kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.